மாமா எனக்கு தான் இந்த நிலைமை ஆச்சு. உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல.
உன் சந்தோஷம் நான் கெடுக்க விரும்பல.
300 ரூபாய்க்கு மேல நேரம் 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்
பாடுறா
பாடுறா பாடுறா பாடுறா.
எந்த பொண்டாட்டியாவது இந்த மாதிரி சொல்லுவாளா?
சொல்லிட்டாங்க. சரி, அவன் சொன்ன பிரகாரம் நேரா போனா வாடகை சைக்கிள் கிளம்பிட்டு ஆரம்பிச்சாங்க.
சரி
லாரி ரெடி ஆகிடுச்சு. அங்கிருந்து லாரி எடுக்க ஆரம்பிச்சா ஒரு மாசம் ஆச்சு. நான்
சைக்கிளை போறதுக்கு ஒரு வாரம், லாரியில வரத்துக்கு ஒரு மாசம்.
ஒரு மாசம்.
உன்ன மாதிரி சுத்தமான துபாங்கர டிரைவரை பாக்குறா.
சரி, ஒரு மாசம் ஆச்சு. என் பொண்டாட்டி பார்த்து அன்னைக்கு தான் விட்டுட்டோம் முதலீடு.
ஆமா
இன்னைக்கு தான் போய் முதலீடு வச்சுக்கலான்னு வண்டி 100ல கிளம்புது.
அப்படின்னு 6 வாரமா கிளம்புற.
எனக்கு ஸ்வீட் கடைக்கு போய் அல்வா ஒரு அரை கிலோ வாங்கிக்கணும், பாதுஷா ஒரு அரை கிலோ, தூத்துக்குடி ஒரு அரை கிலோ.
அரை கிலோ வாங்கினேன். பாதுஷா இல்லடா, பாதுஷாடா. ஏ தூத்துக்குடியில சாத்துக்குடிடா.
அது ஆர்வத்துல புரியலுங்க எனக்கு. எல்லாத்தையும் வாங்கி நைட்டு போய் கது தட்டினா என் பொண்டாட்டி தலை தண்ணி ஊற்றின்னு வந்து நின்னுங்க.
போடா.
ஏண்டா ஒரு மாசமா தலைக்கு தண்ணி ஊத்தாது? ஏண்டா வீட்டுக்கு தூரம்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்குமா?
வீட்டுக்கு தூரமாண்டா என் பொண்டாட்டி.
ஏய், புரியவில்லையா உனக்கு?
என்னங்க
பெண்களுக்கு வருவது மாதம் ஒரு முறை மாதவிடா.
வடை சுடுற கடை அது என்ன மாதவிடா?
ஐயோ,
3 நாள் 5 நாள் 7 நாள் சொல்லுவாங்களே.
சரி, பெண்களுக்கு உண்டானது அதுவும் முன்னாடி வந்துச்சு.
ஏ குளிக்கிற டைம்னு சொல்லுவேன் என் பொண்டாட்டிக்கு. என் பொண்டாட்டி வந்தோடனே எங்க அம்மா வந்தாங்க. பையா 7 நாளைக்கு ஒண்ணு சேரக்கூடாதுன்றான்.
போச்சு, மறுபடியும் விஷயம் கட்டு போச்சு.
பார்த்தா 100ல போன வண்டி 0ல வந்து அடங்கி போச்சு.
போச்சு.
பாவமே.
சரி, இந்த மாதிரி சொல்லிட்டான். தலைமாரி துணி போட்டு உக்காந்துருந்தேன். என் பொண்டாட்டி என் மூஞ்ச பார்த்தாலே இல்லையோ, நேரா போனா பீரோ தந்து 300 ரூபாய் தந்து கையில் கொடுக்குறான்.
தாலி கட்ட நேரமே சரியா?
மாமா எனக்கு தான் இந்த நிலைமை ஆச்சு. உன் ஆட்சி நான் கெடுக்க விரும்பல.
உன் சந்தோஷம் நான் கெடுக்க விரும்பல.
300 ரூபாய்க்கு மேல நேரம் 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டு 200 ரூபாய் யாருக்கிட்ட கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பாடுறா
பாடுறா பாடுறா பாடுறா.
எந்த பொண்டாட்டியாவது இந்த மாதிரி சொல்லுவாளா? டேய்
என் பொண்டாட்டி ட்ரிபிள் பத்தினி சொல்லிட்டான்.
உண்மைதான்டா.
கண்டிப்பா ட்ரிபிள் பத்தினிடா.
சரி, அவர் சொன்ன பிரகாரம் நேரா பண்ண 100 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டேன். 200 ரூபாய் எதிர்த்து முனிமாக்கிறா பாரு, அவ கொட்டு குத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
எதிர் விட்டு முடியுமா? அது என்ன என் பேரு?
விலாசம் விலாசம்
அது போய் சந்தோஷமா இருந்துட்டு வந்தேங்க. வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி கேட்டான், மாமா மாமா எங்க மாமா நீ போயிருந்தேன்னு கேட்டான்.
அப்படின்னு முன்னாடி கேக்குறா.
நீ சொன்ன பிறகு 100 ரூபா நான் பிரியாணி சாப்பிட்டேன், 200 ரூபாய் எதிர்த்து 3 மாடு கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
பிரியாணி சாப்பிட்ட அப்படின்னு நீ சொல்ற. என்னடா புது பொண்டாட்டி ஆயிடுச்சா? ஏன்
அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட வந்தாலும் 130 ரூபா தான் கொடுக்குறேன், நீ எப்படி 200 ரூபா கொடுத்துட்டு வந்து கேட்கறாங்க. கரெக்டான கேள்வி தானே.
பத்தினியா உன்னுடைய மனைவி?
அவங்க வீட்டுக்காரர் என் பொண்டாட்டிக்கிட்ட வந்தா 130 ரூபா, நீ ஏன்டா அவங்க பொண்டாட்டிக்கிட்ட எடுத்துன்னு 200 ரூபா கொடுத்துட்டு வரணும் கேட்கறாங்க.
உன் மனைவி கேட்கிறா.
கரெக்டான கேள்வி கேட்கறாங்க.
மானமா இல்ல உனக்கு?
அதெல்லாம் இந்த நான் எங்க வர போறோம்?
அதானே, அது இந்த ஏன்
ஏடா காலத்தாமதி கேட்டால் எதிர் விட்டு மினியமாக நீ சொல்லிக் கொண்டிருக்கிறான். 130 ரூபாய்க்கு மோசமானவள் உன் மனைவி. மானம் கட்ட பயலே. அடே காவலா.
யாரு உட்கார வேண்டியது?
ஏங்க இடம் உட்காந்து உட்காந்துட்டா கை ஊசிட்ட
எனக்கு இருந்தா பஸ் சீட்டா என்ன சீட்டை
அம்மா கெவுரோடு
விடுங்க. இந்த சந்திரமணத்தை
அந்த மானாரி அடிச்சுட்டாங்கிற யாரவன் வந்து 2 மணி நேரம் ஆகுது. நேற்று சாமி கும்பிட்டுக்கிறான் போயிட்டு இல்லையா? வந்து அடிச்சுட்டாங்கிற யாருக்கு கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டா விடுறா.
அப்படியே நீ வேடிக்கை பார்த்துக்கிறேடா.
சின்ன பையன் விடுறா.
ஆடா அவன் போயிச்சா கூட போடலாம்.
அவன் தானே ஒரு கதையா விடுறா.
பார்த்தா எங்கேயோ பேசிக்கிறான் பாரியா.
ஏய் சும்மாடா.
அப்படியே மிஷினில் விட்டாத்தா ரெண்டு வீட்டு கது வாசலாமா?
ஏய் விடுறா அவன் கதை.
அண்ணனை அடிச்சுக்கிறாங்க. பாக்கெட்ல கை விட்டு வேடி பார்த்து ஒரு நேரமான நம்மளை பார்த்தா சொல்லுவேன்.
ஏய் விடுறா.
வேற யாருக்கும் வச்சுக்கிறாங்கண்ணே.
அவன் அறியாத விடா விடுறா.
ஏய் பார்த்தா போடா. பழு பழுன்னு குத்துருவான். எங்கே வச்சுக்கிறான் பாரியா.
ஏய் உனதானே ஏன் கோபப்படுற?
உங்க வீட்டு தூள மாட்டோம், எதிர் வீட்டு மாற மாட்டோம். என்ன ஏன் கோபப்படுற?
ஏன் கோபப்படுது உனக்கு?
என்ன ஏன் கோபப்படுது?
அவன் யாரு?
என்ன யாரு?
எப்பேற்பட்டவன்?
என்ன எப்பேற்படுவ?
சின்ன பையன், அறியாதவன், அவனுக்கு என்ன தெரியும்?
என்ன சின்ன பையன்? என்ன அறியாதுவ? என்ன அவனுக்கு தெரியும்? என்ன சொல்றதே சொல்லிக்கிற?
டேய்
என்ன சும்மாடா?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
டேய்
என்ன திரும்ப திரும்ப பேசுறீங்க?
சண்டை போட வந்த
என்ன சண்டை போட வந்த?
விடு.
என்ன பேசுறதே பேசுகிறா? போடா போடா.
யாரா யாரா யார்?
என்ன யாரு சொல்ற?
டேய்
என்ன பாடு பாடு?
விடு. வந்த உடனே கோவப்படுறான்.
என்ன கூட கூட பேசிக்கிற?
அவன் அறியாதவன், அவனோட சண்டைக்கு போறான். விடு. இந்த சந்திரமணி அத்தை
ஒருத்த அவரு பேசுனா நீ அவருகிட்ட பேசு. ஏய், என்னாச்சா? யாருகிட்ட பேசுற?
ஏய் உன்னோட பெரியவனா வாடா.
ஏய், எப்படியா போடா.
ஏய் உன்னடா.
அடிச்சு மாட்டே.
ஏய் ஏய் யாரா டேய்?
சண்டை போட நீங்களே சண்டை போட விடுற. நம்ம துண்டு காலா விட்டு ஏய், உட்கார போய் நீ கம்முன்னு நம்ம துண்டு போய் ஓவரா பேசிக்கிறா. அப்புறம் உட்காந்து சும்மா இருக்கணும். கஷ்டம் கஷ்டம்டா கஷ்டம். ஏய், உம்மா என்ன பண்ண?
டேய் உட்காரா, மாட்டா குடு. உட்காரா. ராஜா கறி முடி பையன் மூஞ்சி வச்சு அடிக்கிற பாரு.
வாங்கன வணக்கங்கண்ணா, நீ சாங்குன்னு கேளுங்க. வளரல வளரலடா.
என்ன போட்டு டேய் டேய் அட என்னடா டேய் என்னடா ஆள்
இப்போ கூட காட்டுறேன். நாளைக்கு நீ பெரிய மனுஷனாரு, ஒரு மன்னராரு, உன் வார்த்தை கட்டுப்பட்டு போறேன். நான் மூஞ்சில பார்த்துன்னு அவன் பேசிட்டு எப்படி இருக்குன்னு.
டேய் அவன் முந்த பாடுறா. சரி விடு. உன்னோட பெரியவன்
அப்பா யூபி காரனா இதை மட்டும் கட் பண்ணீங்க. அப்புறம் ரைடு போலீஸ் தமிழ்நாடு வந்துட்டு போறாங்க.
டேய் இந்த சந்திரமணி சந்திரவதனன்
ஆளு கனமாகரன் பேசிக்கிறேடா ராஜா.
மலையில சொல்லுவியா? ஏய், அன்னைக்கு ராத்தி அத்தியாவசியம் வாத்தா மூஞ்சில ஈ முட்டு பாக்குறியா?
அண்ணா அண்ணா அண்ணா, என்ன கையில வந்துருது?
ஐயோ, சுகர் மாத்திரை பால்ல சாமி. நோ டேப்லெட், ஒன்லி சிரப்பு.
ஐயா வாயில என்னடா வச்சது?
ஐயா வாயில கொய்யா வச்சாங்க.
தவிர
உங்கய்யா
கோவப்படாதீங்க விடு.
இந்த சந்திரம நாட்டை சந்திரவதனன்
ஏய்,
ஏய் ஆமாங்க.
என்ற பெயர் சிறப்பாக நம்முடைய நாட்டு மக்களுக்கு
எந்தவித குறை இல்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன். குறை என்று பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
இதை கேட்ட மகிழ்ச்சி அடைந்தேன்.
நல்லது.
இருந்தாலும் எனக்கு திருமணம் முடிந்து ஒரே ஒரு மகளை ஈன்றெடுத்தேன்.
ஏய், ஒப்பந்த மகன்.
சொல்லி நான் குத்துருப்பில்ல புள்ளியா மொத்த மொத்த பேசுறீங்க.
என்னது?
அந்த குழந்தைக்கு என்ன பேர் சொன்னீங்க தெரியுமா?
என்ன பேருங்க?
வேண்டா, என்ன முருகுறாவ?
முன்னா துணுங்குறான்.
ஒன்னும் இல்லைங்க.
சவுந்தரவல்லி.
சவுந்தரவல்லி.
சவுந்தரவல்லி. என்ன கூட கூட குத்திக்கிறீங்க, கூட கூட பேசுகிறீங்க.
ஆ, வாங்க சவுந்தரவல்லிங்க வாங்க. அது ஒரு பக்கமா கிடக்குது.
ஆமா, வாய வரேன்.
நான் எங்க பிரிச்சு உங்க பாருங்க.
சிறப்பாக வளர்த்து விட்டேன்.
ஆமாங்க, கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் வந்து விட்டார்கள்.
ஏய், பருவத்தை இழந்து விட்டால் அவளுக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்க வேண்டும்.
அது பெற்றவர் கடமை தானே.
இந்த செய்தியை
நம்ம பொண்டாட்டி மகாராஜா சாமி.
என்னுடைய மனைவி பார்த்து ஆலோசனை கேட்க வேண்டும்.
அதேதான் அதேதான் அதேதாங்க.
புறப்படு.
எழுதந்தானடை தில்லையிலே
எழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வைத்தேன் அவன்.
எல்லையிலே.
நிலத்திற்கனி என்பார் எல்லும் கரும்பு, குலத்திற்கனி என்பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனி என்பார் ஆணம், தனக்கணிதான் தான் சொல்ல உலகத்திற்கனி. இந்த நாட்டில் பொறுமை மகளிர் தன்னை காட தன்னை என்ற திருக்குறளேற்ப பெண்ணை கொண்ட நிலத்து வாழ்வுள்ளே பெண்ணாவல் என்று இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாக கற்பகவல்லி என்று வந்து கொண்டது. இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா? அத்தா
ஏமா அனுமார் போட்டேன், போட்டி போட்டேன், அவ்வளவு பயங்கரமா வந்து.
அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு அறிவு அடிக்கிறவர். ஆமாண்டா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா. ஐயோ இப்படி நடக்க நான் நினைக்கலையே.
என்னடா?
மகாராஜா நம்ம தலைமையில கல்ல தூக்கி போட்டாராமா.
ஐயோ என்னடா ஆச்சு?
போச்சே போச்சே.
ஏண்டா கண்ணியே, ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க.
அம்மா
இவன் முன்ன அடிக்கிறான், பின்னாடி அடிக்கிறானே.
அங்கங்க அடிக்கிறதா துட்டு கிளம்புதுமா.
அட பாவி, என் ராஜாக்கு என்னடாச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா.
என் துறைக்கு என்னடாச்சு? என் சாமிக்கு என்னடாச்சு?
சாமிக்கிட்டாவா சாமிக்கிட்டாவா.
ஏய், இருக்கிற புது புது கிளம்புறா.
ஆமா, மத்தவங்க 6 பேர் இருக்கிறாங்க. நல்லதம்மா வேலை விட்டு இறங்கினாரு. இறங்கு வந்தா பையன் கூட இறங்கலையே.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
சாப்பாடு சாப்பாடு கீழே அங்கேயும் தராங்க. வேலையே பண்ணாரப்பா.
ஐயோ,
யாரு இறங்கிட்டு பின்ன குடுக்குன்னு இறங்கி அடுப்பாடியா உட்காந்துக்கிறாரு.
தருவாருடா.
முதல்ல சாம்பார் ரசமே ஊத்திக்கல, கறி குழம்பா ஊத்திக்கிட்டு இருந்தாராமா.
வயிற்று வஞ்சின பண்ண மாட்டார் அவரு.
அவர் இலையில மட்டும் அரை கிலோ கறி இருந்தது, எலும்புகளுக்கு போய் ஆச்சுக்கிட்டாங்க தெரியல.
ஏய், அப்படிலாம் சொல்லாதடா
யார் ராஜா இதுக்கு தான் இப்படி சாப்பிட்டாரா?
போண்டா ரெண்டு அவரே எடுத்து வச்சுக்கிறாரு.
போட்டா அவரே தேய்ச்சிக்கிறாருமா.
ஐயோ, அவன் எருமை முச்சிருக்கிறடா பையன் வரும்.
தெரிஞ்சு 2 போண்டா தெரியாது, 2 போண்டா 4 போண்டா சாப்பிட்டாராமா.
ஐயோ, என்னடா ஆச்சு
யார் ராஜா போண்டா துண்டு போண்டா ஆயிட்டாரு.
ஏய், அப்படிலாம் சொல்லாதடா. இன்னும் கொஞ்ச காலம் நான் பூ போட்டோட இருக்கிறேன்டா ராஜா.
வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லவா.
ஏய், அப்படிலாம் சொல்லாதடா. டேய், கண்ணு வைக்காதடா பாவி.
நான் கண்ணு வைக்கல, மூக்கு வைக்கலமா.
ஏன்டா அப்படி ஏடா குடும்பம் பேசுற?
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
ஏன் சாமிக்கு தெய்வம் சொன்ன பாய்.
சாமி வந்து சாமி சாமி
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்.
அருள் பாம்பாட்டம் தானே ஆடிங்க.
ஏய் யாரா பாம்பு கடா கொசு வந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தா மாத்தா எழுத்து வரேன்டா. அத்தா அடிப்பேன். இன்னும் அரை மணி நேரத்தை தூங்கிடுவேன். எங்க தூங்கி அடிப்படே தெரியாது.
துண்டியா செய்திரா சேனப்பா.
ஏய், என்னாச்சு உனக்கு?
அது திடீர்னு நாகாத்தா மேலே ஏத்துக்கிறேன்.
நாகாத்தா மேல வந்தாளா?
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரும் கொத்தலாம். மகிழி வாசிக்கல பின்னாடியே கொத்தா நான் போறேன்.
உண்மைண்ணா
எட்டு எட்டு வைக்கிறேன்.
ஏய், என்ன அப்படி சொல்லு.
ஏங்க மகிழி சொன்னுங்க. என்ன அப்படி சொல்லு?
நாகாத்தா வந்தாளா? எங்க போயிட்டா?
அவ சைலண்டா புட்டு தேடி உள்ள போனான். இந்த கேடி முடிச்சு பையன் போக சாம்பர் நண்டு வேலை போடுறான்.
போகட்டா? எல்லாம் இங்கதானா?
ஏங்க நண்டு ஆமெல்லாம் இங்கே பாவினிடா சொல்லு கண்ணு.
இருக்குடா, இருக்கா. ஏய், யாரு கண்ணு
நீ கூப்பிட்ட அம்மா என் பொண்டாட்டி குரல் மாதிரியே இருக்குதுமா.
இருக்குடா?
என் பொண்டாட்டி குரலும் உங்க குரலும் ஒரே மாதிரி இருக்குது.
ஆமாண்டா.
என் பொண்டாட்டி கூட இதே இருந்தாங்க. என்ன என் பொண்டாட்டி கூட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க. ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் பொண்டாட்டி தான்.
உன் மனைவிதான். ஏய், என்ன தொட்டு பேசுற?
மேல கை வைக்கிற
ஏய்
என்ன மம்மி?
என்ன சொன்ன?
மம்மி மம்மி அம்மி மேரிக்கிறேன் உனக்கு மம்மி. பாருமா ஐயா போயிச்சுக்கிறாரு.
ஏய், என்னது?
ஏங்க ஏங்க கோபப்படுறீங்க? விடுங்க.
என்ன தொட்டு பேசுறான்? நீ யாரு?
ஐயோ விடுங்க.
இந்த நாட்டு மகாராணி.
இருக்கட்டும், நான் அப்படியே நினைக்கிறேன்.
சொல்லலாமா? ஒரு வேலைக்கார தொட்டு பேசுறான்.
விடுங்க. யார் இவன்?
யாரு?
நம்ம மக போல நினைச்சுக்க.
உன் மகனா?
என்னடா?
ஏம்மா, நான் உன் பிள்ளையா? நீ எனக்கு அம்மாவா?
ஆமாடா ராஜா. ஆ.
பால் குடுக்குறியா?
ஆ.